அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திக்கரை ஓதுறனால நமக்கு மூன்று விதமான நன்மைகளை கிடைக்குதுன்னு அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்காங்க. அல்லாஹ் சுபஹானத்தாலா தன்னோட திருமறை குரான்லேயும் கூறியிருக்கான். அது என்ன திக்ருங்கிறது இன்ஷா அல்லாஹ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது கேட்டிங்கன்னா அல்லாஹ் நம்ம அல்லாஹ் அல்லாஹ் சுபஹானத்தாலா தன்னோட திருமறை குரானில் பார்த்தீங்கன்னா என்ன கூறியிருக்கேன்னு கேட்டால், காலையும் மாலையும் என்னை சிறிது நேரம் தஸ்பீ செய்வீராக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அல்லாஹ்வோட தூதர் பார்த்திங்கன்னா தன்னோட வாழ்க்கையில் க இறுதி வரைக்கும் காலையிலையும் மாலையிலையும் அல்லாஹ்வை சிறிது நேரம் திக்ரு செய்யக்கூடியவராக இருந்திருக்காரு. அதாவது பஜர் தொழுகைக்கு பிறகும் மாலை அசர் தொழுகைக்கு பிறகும் திக்ரு செய்யக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், அதிக அதிகமாக வந்து நம்மளால் முடிந்த அளவு நம் மனதை ஒருமைப்படுத்தி பசருக்கு அப்புறம் அசருக்கு அப்புறம் நம்மளை திக்ரு செய்யக்கூடிய பழக்கத்தை உண்டாக்கிட்டோம்னா நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. அதில் ஒரு சிறந்த திக்கரை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அந்த திக்கரை நம்ம ஓதுறதுனால நமக்கு மூன்று விதமான நன்மை கிடைக்கிறது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹஸ்புனல்லாஹி நியாமல் வக்கீல் நாமல் மௌலானா வ நாமல் நசீர். இந்த திக்கரை ஓதுறதுனால மூன்று விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கிது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு நமக்கு அல்லாஹ்வோட ரஹ்மத், அல்லாஹ்வோட பரக்கத் வந்து கொண்டே இருக்கிறது. இரண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ் கொடுக்க கொடுக்குற கொடுக்குற அந்த ஞாபகத்தில் எந்த ஒரு கெடுதியுமே நமக்கு கிடைக்க போகிறதில்ல. மூன்றாவது பார்த்திங்கன்னா அல்லாஹ் சுபஹானத்தாலா அந்த மனிதனை வந்து பொருந்தி கொள்கின்றான். அப்புறம் இந்த மூன்று ஞாபகத்துகளை நம்ம பெறணும்னு நினச்சோம்னா இந்த திக்கரை நம்மளால் காலையில் சாயங்காலம் சேர்த்து நம்மளால் எத்தனை தடவை ஓத முடியும், முடிஞ்சால் ஒரு நானூற்றம்பது தடவை ஓதலாம். நம்ம ஓதிக்கிட்டே கணக்கு இல்லை, நம்ம எவ்வளோ நேரம் ஓதுறோமோ ஓதிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த திக்கரை ஓதி நம்ம அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமான நன்மைகளை நம்ம ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். ஒரு முறை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகை தந்து அவர்கள் வைத்து இந்த ஆடு மாடு ஒட்டக பண்ணை ஃபுல்லாக இருந்துச்சு. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இந்த வார்த்தையை கூறினப்ப இதை கேட்ட இப்ராஹிம் நபி அவர்கள் அவர் ஆட்டு மந்தையவே கொடுத்தார்கள். இரண்டாவதும் சொல்லுங்கன்னு சொல்லி தன்னோட ஒட்டக பண்ணையும் கொடுத்தார்கள். மூன்றாவதாக இதை சொல்லுங்கள் என்று கேட்டு தன்னிட்ட இருந்த சொத்து சுகம் அனைத்தையும் கொடுத்து விட்டு பிறகு சொல்லு சொல்லுங்கள் என்று சொன்னபோது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு மனிதர் உருவத்தில் தான் வந்தாங்க. அப்போ உங்கள்கிட்ட எதுவுமே இல்லைன்னு கேட்டப்ப, நான் இதுகளை மேய்ப்பதற்கு ஒரு ஆள் வேண்டும் அல்லவா, அதில் அடிமையாக நான் வருகிறேன், என்னோடய ரப்பை நீங்கள் புகழுங்க, நான் கேட்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அந்த வார்த்தை தான் இது. சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ், மிகவும் ஒரு சிறந்த வார்த்தை. இந்த வார்த்தையை நம்ம அதிக அதிகமாக திக்ர் செய்து அல்லாஹ்விடத்தில் அதிகமான நன்மைகளை பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.